என்னடா தாக்கா தீக்கா உக்காவ பண்றீங்க?
எல்லாம் பின்னிசைப்பா, பின்னிசை.
தாக்க தீக்க ஓ பாப்பா, தாக்க தீக்க ஓ பாப்பா, தாக்க தீக்க ஓ பாப்பா. அப்பா, அது ரெண்டு எடுத்து உள்ள வை, பின்னால எடுத்து போடு.
இல்ல இல்ல தள்ளி விடாங்க. வேணாம் வேணாம்.
பேசாத.
வெளித்தள்ள வெளித்தள்ள.
இது தேவசபை, அதை இங்க கொண்டாந்து விடக்கூடாது.
ஆ
கூடாதா?
ஏய், கொண்டு போய் வாங்கய்யா வாங்கய்யா, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம் பா, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
சரிதான்.
ஐயா காசி மாநதியே எல்லாம்
காசி மாநதியா எல்லாம்
காணவோ நதியும் அல்ல,
கணவர் நதியும் எல்லாம்
இந்த கதிரவன் ஒளியே எல்லாம்
கதிரவன் ஒளிய எல்லாம்
அங்க காணவோர் ஒளியும் அல்ல,
கணவர் ஒளியும் எல்லாம்
இந்த கண்ணிய சுகமே எல்லாம்
கண்டியார் சுகமே எல்லாம்
அங்க காணவோர் சுகமும் அல்ல.
கணவர் சுகமும் அல்ல.
இது யார் சொல்லுது?
யாருங்க?
சேலே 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 கம்பர் சொல்றாரு.
சரிதான் தம்பி, அந்த கோழி குட்டியை தான் சுடு தண்ணி தான் நினைக்கிறேன் நினைச்சுடு.
குளூர் எடுத்துச்சு அந்த கோழிக்கு.
ஆ சரிங்க.
கம்பர் சொல்றாரு, பாண்டிய தேசத்துல
ஆஹா, தேசத்திலே
பாண்டிய மகாராஜி சபையை கூட்டுறார்.
சபை கூட்டினார்.
ஆமா,
ஆ
அவருக்கு ஒரு சந்தேகம் வந்துருச்சு.
சரிதான்.
என்ன சந்தேகம்?
என்ன
அப்பா புலவர்களே, என்னுடைய சபையில புலவர் நிறைய இருக்கிறீங்களே,
ஆ எம்மா புலவர் இருக்கீங்க,
ஒரு மனிதன் வாழணும்னா என்னென்ன முக்கியம்?
ஆ முக்கியம் என்னென்ன தேவை?
டாய் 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 மூச்சு வாய் மூடு.
ஆ
என்னென்ன முக்கியம் அப்படின்னு கேக்குறாரு.
முக்கியம் என்ன தேவை சரி.
கம்பர் எழுந்தார்.
எழுந்தார்.
இந்த காசி மாநதியே எல்லார்
காஞ்சி மாநதியை எல்லாம்
அங்க காணவோ நதியும் அல்ல.
கணவர் நதியும் அல்ல.
ஒரு மனுஷனா பிறந்தா நம்ம என்னென்னமோ தவறு செய்திருப்போம்.
ஆ செய்கிறோம்.
அதனால வேண்டி காசி நதியில போய் தலையை முழுவினா பாவம் எல்லாம் தொலைஞ்சி புண்ணியத்துக்கு வழிகாட்டும், மறுபிறவி கிடையாது அப்படின்னு சொன்னாரு.
வேண்டி ஆ துளசி ஆ கிடையாது சரிதான்.
ஜனங்கள்லாம் எல்லாம் கை தட்டுறாங்க, பரவாயில்ல.
ஓஹோ. ஆ ஆ
அடுத்தபடியாக அந்த கதிரவன் ஒளியே எல்லாம்
கதிரவன் ஒளியை எல்லாம்
காணவோர் ஒளியும் அல்ல.
காணவோர் ஒளியும் அல்ல.
கதிரவன்னா யாரு?
சூரியனுக்கு பேரு கதிரவன்.
ஆமா, அந்த சூரிய ஒளி இருந்தாதான் பயிர் பட்சிலாம் நல்லா வளரும், ஜனங்கள்லாம் ஆரோக்கியமா இருப்பாங்க அப்படின்னு சொன்னாரு.
ஆ ஆ எல்லாருக்கும் வாழ்வாங்க சரி.
எல்லாரும் கை தட்டினாங்க.
சரிதான்.
அடுத்தபடியாக இந்த கண்ணியர் சுகமே எல்லாம்
ஆ கண்ணியர் சுகமே எல்லாம்
அங்க காணவோர் சுகமும் அல்ல.
காணவோர் சுகமும் அல்ல.
ஒரு மனுஷன் என்னென்ன சுகத்தையோ அனுபவிக்கிறான், வீடு பத்த வைக்கிறான், சாராயம் குடிக்கிறான், ஆம்ஸ் போடுறான், இப்படி எல்லாம் பல விதமான சுகத்தை அனுபவிக்கிறான்.
ஆ அனுபவிக்கிறோம். ஆமா. ஆ ஆமா. உண்டுதான்.
ஆனா கண்ணியர் சுகம் இருக்குதே, அந்த கண்ணியர் சுகம்தான் முக்கியம் ஒரு மனிதனுக்கு அப்படின்னு சொன்னாரு.
ஆ ஆ முக்கியம் அப்படின்னாரு. சரி.
எல்லாரும் கை தட்டினாங்க.
ஆ போட்டாங்க.
கம்பருக்கு புகழ் மாலை போட்டாங்க, பொன்னாடை போத்துனாங்க, ஒரு யானையை கொண்டு வந்தாங்க, அது மேல உட்கார வச்சு இந்த ஊர்வலமா கொண்டு வராங்க.
ஆ ஆ உட்கார வச்சு சரிதான்.
அந்த வழியில ஔவையார் வராங்க, அந்த அம்மா வராங்க.
ஓஹோ. வந்தாங்க.
அப்படி பார்த்தாங்க, என்ன இது, பெருமாள் சாமி தானே யானை மேல உட்கார வச்சுன்னு வருவாங்க, யாரோ ஒரு மனுஷனை உட்கார வச்சு எல்லாம் கூட்டம் கூட்டமா வான வேடிக்கைலாம் விடுறாங்களே, அது என்ன காரணம் அப்படின்னு அந்த அம்மா கேக்குறாங்க.
ஆ ஆ வருவாங்க. ஆ ஊர்வலமா வர்றாங்களா அப்படின்னாங்க. ஆ
இந்த நடந்த சமாச்சாரத்தை பூரா அந்த அம்மா கிட்ட சொன்னாங்க.
ஆ சொன்னாங்க.
அந்த அம்மா என்ன சொல்லிட்டாங்க, இந்த கம்பர் சொன்னிதான் அத்தனையும் பொய்ன்ட்டாங்க.
ஆ ஐயோ.
என்ன மாதிரி ஒரே வரியில பொய் அது என்ன காரணம் அப்படின்னு கேட்டாங்க.
ஆ காரணம் சரி.
அவர் சொன்னாரு, காசி நதின்னு சொன்னாரு, அது கிடையாது.
ஆ சரிதான். ஆ
ஐயா விண்ணுமா நதியே எல்லாம்
விண்ணுமா நதியை எல்லாம்
வேறொரு நதியும் அல்ல.
வேறொரு நதியும் அல்ல.
விண்ணுமா நதினா என்ன?
ஆ
உயர வானத்துல இருந்து மழை பெஞ்சா தானே காசி நதிக்கு தண்ணி வரும்.
தண்ணி வரும்.
மழையே பெய்யலன்னா காசி நதியில எங்க தண்ணி இருக்கும்?
வெடுப்படிச்சு போய் தான் கிடக்கும்.
எப்படி வந்தாலும் முழுவான் அப்படின்னாங்க அந்த அம்மா.
ஆஞ்சாரி. ஆ எப்பா இதுக்கு நேரில் வழி விட்டு தானே போகணும்.
சரி, உக்கார் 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 உக்கார். போக வர கொஞ்சம் வழி விட்டுருப்பா.
ஆ
அப்ப எல்லாம் யோசனை பண்ணி பாக்குறாங்க.
ஆ சரி.
ஓ, அப்பயார் சொல்றதம்மா நியாயம் அப்படின்னு எல்லாம் என்ன சொல்றாங்க.
உண்மையா சரிதான்.
அடுத்தபடியாக இவர் சொன்னார கதிரவன் ஒளின்னு, அது கிடையாது.
ஆ கதிரவன் ஒளி. ஆ
இந்த கண்ணொளி இல்லை என்றால்
கண்ணொளி இல்லை என்றால்
காணலாமோ சந்திரன் சூரியன் ஒளியை.
ஒளியை.
சரிதான்.
உன் கண்ணுல வெளிச்சம் தெரிஞ்சாதானே மத்தவங்க வேற வெளிச்சம் என்ன இருக்குன்னு தெரியும்.
ஆ தெரியும்.
இல்ல ரெண்டு கண்ணும் தெரியாதுன்னு போயிட்டு சூரியன் ஒளி எப்படி இருக்கும், சந்திரன் ஒளி எப்படி இருக்கும், எது எது என்ன கலர் இருக்கும் அவனை கேட்டா தெரியுமா?
ஆ கேட்டா தெரியுமா அப்படின்னு தெரியாது. ஆமா, கண்ணொளி தான் முக்கியம்.
அப்ப கண்ணொளி தான் முக்கியம் அப்படின்னு சொன்னான்.
சரிதான்.
அடுத்தபடியாக கன்னியர் சுகம் சொன்னார, அது கிடையாது.
ஆ சரிதான். ஆ ஐயா பேசாதீங்க.
சரி சரி, இந்த தங்குமாந்தாயை போல
தங்குமாம் தாயை போல
அங்க தனி சுகம் இல்லை மன்னா.
தனி சுகம் இல்லை மன்னா.
எல்லா சுகத்தை விட தாய் சுகம்தான் முக்கியம்.
ஆ முக்கியம்.
சின்ன குழந்தையிலிருந்து ஆராட்டி சீராட்டி நமக்கு ஈரம்பு கடிக்காத வளர்த்து இருபத்தி நாலு வருஷத்துக்கு பிற்பாடு கல்யாணம் செய்யறாங்க.
ஆமா ஆமா செய்யறாங்க.
அப்பதான் அவன் கன்னிய சுகத்தை தேடின்னு போறான் அப்படின்னு சொன்னாங்க.
ஆமா, தாய் சுகம் தான் முக்கியம் அப்படின்னாங்க.
முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
சரி, ஏறுமா?
சரி யானை மேல ஏறுமா அப்படின்னாங்க.
ஆ
அப்ப அவங்க அந்த அம்மா என்ன சொல்றாங்க, யானையா வந்தது யாரு?
ஆ யாரு?
விநாயகர் பெருமானுடைய அம்சம் யானை, அதனால நான் பொம்பளை ஏற மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்க.
சரிதான். ஏற மாட்டான். சரி.
ஆண்களிலே சிறந்த புலவர் கம்பர், பெண்களிலே சிறந்த புலவர் ஔவையார்.
கம்பர், ஔவையார்.
இப்படி இந்த சபையை நான் பார்க்கும் போது என் கண்ணுக்கு ஆண்களை பார்த்தால் கம்பரை போலவும், பெண்களை எல்லாம் பார்த்தால் ஔவையாரை போலவும் என் கண்ணுக்கு தோற்றமாகுது.
ஆ ஆ ஆ போலவம் ஆ சரிதான். சரி.
இந்த சபைக்கு மடியன் கோடான கோடி வணக்கம்.
ஆ வணக்கம்.
இவ்வளவு நேரம் பேசிக்கிட்டு இருந்திய, உன் பேரு என்ன, ஊரு என்ன, என்கிட்ட சொல்லு.
ஆ தரா ஒடியா.
ராஜா ராஜாலு
டூப்ளிகேட் வர ஒண்ணு